இயேசுவை தேடுகிற தொழுது கொள்ளுகிற மக்களுக்கு விரோதமாய் பயங்கரமாக கிரியை செய்கிறான். ஏன்னா இது ஒரு கடைசி காலமாய் இருக்கிறது. அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். சபைகளும் பாருங்க, இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் 30 முக்கோடி கொள்கைகளை உண்டாக்கி வைத்து ஒரே ஆண்டவர் ஒரே வழியை காட்டினார். ஒரே காரியத்தை தான் எத்தனை சபை இருந்தாலும் செய்யணும். ஆனால் அது இல்லாமல் இன்னைக்கு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கிறது. ஒருக்க ஆவியானவர் ஆண்டவர் எனக்கு சொன்ன வெளிப்படுத்தின காரியம் என்னென்னா, இந்தியாவில் நிறைய சபைகள் இருக்கலாம், ஆனால் சில சபைகள் தான் எனக்கு பிரியமான சபைன்னு சொன்னார். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு நம்ம நினைக்கலாம் எல்லாம் ஒண்ணுன்னு, கிடையவே கிடையாது. பாருங்க, தேவன் பரலோகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சபைகள் இருக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டிய சபைகள் இருக்க வேண்டும். சத்திய வசனங்கள் பிரசங்கிக்கப்படக்கூடிய சபைகள் இருக்க வேண்டும். பாருங்க, அப்படிப்பட்ட சபைகளை முன்னேற விடக்கூடாதுன்னு சொல்லி சாத்தான் பலமாய் கிரியை செய்கிறான். அதனால அந்த சபைகளுக்காகவும் நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியம்.